இன்றைக்கும் நம்மகிட்ட ஒரே ஒரு செய்தியை தான் நான் சொல்லி இதிலிருந்து விடைபெறணும்னு நினைக்கிறேன். அதாவது நல்ல தலைவர்கள் வருகிற போது அந்த தலைவர்களை எப்படியெல்லாம் நாம் வந்து தவற விட்டு விடுகிறோம் என்பதற்கு நமக்கு வரலாற்று நிறைய பேர் உண்டு. இன்றைக்கும் கூட அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இவ்வளவு சாதனைகளை செஞ்சவர். எனக்கு முன்னாடி ஐயா Pazha Karuppaiah அவர்கள் அவ்வளவு தெளிவாக சொன்னார். ரெண்டாண்டு காலம் கொரோனால போச்சு, ரெண்டு ஆண்டுகளுக்குள்ள நடந்ததுதான் இது. பதினோரு மருத்துவக் கல்லூரி, எழுபது எழுபது எழுபத்தஞ்சு க கலை அறிவியல் கல்லூரி, நாலு வேளாண் கல்லூரி, ஐந்து விலங்குகளுக்கான அந்த கால்நடை மருத்துவக் கல்லூரி, இத்தனையும் சட் ஆறு சட்டக்கல்லூரி, இத்தனையும் வந்தது அந்த மீதி இருந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள தான். ரெண்டாயிரம் மினி கிளினிக் வந்தது அந்த மீதி இருந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள தான். நடந்த சாதனைகள் இந்த குடிமராமத்து பணி பேசினா பேசிட்டே போலாம். அத்தனை பணிகளும் இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒரு ஒரு முதலமைச்சர் செய்து காட்டியது தான். ஆனால் அந்த முதலமைச்சர் குறித்து இன்றைக்கு பேசுகிறவனுடைய நிலை எப்படி இருக்கு, அவரை எப்படி பார்க்கறாங்க, நீங்க அதை நல்லா கவனிங்க. சாதாரணமா இருக்கிறாரு, எளிமையா இருக்கிறாரு, இவர் எப்படி முதலமைச்சராக முடியும்னு நினைக்கிறான். அப்படிதான் நினைக்கிறான். ஸ்டாலின்னா பந்தாவா வர்றாரு, அவர் ஒரு ஏதோ விக்கிக்கு வச்சுக்கிறாரு, ஒரு பேண்ட் ஷர்ட்டு போடுறாரு, ஒரு மாதிரி வர்றாரு. துணை முதலமைச்சர் டிஷர்ட் போட்டே வர்றாரு. இதெல்லாம் ஒரு நினைக்கிறான். நான் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு நாம் சொல்ல வேண்டி இருக்கிறது, அரை நிர்வாண பக்கிரி என்று வின்ஸ்டன் சர்ச்சிலால் பேசப்பட்ட மகாத்மா காந்தி தான் இந்த பூமி பந்தையே உலுக்கி காட்டிய தலைவன். நீங்க அதை மறந்துடக்கூடாது. சட்டை இல்லாமல், ஏன் தெரியுங்களா? அவன் நம்மிலிருந்து வந்த தலைவன். நீங்கள் எடப்பாடியார் சிறப்பு என்ன தெரியுங்களா? அவர் நம்மிலிருந்து வந்த தலைவர். அதனால் நம்மள மாதிரி தான் இருப்பார். எனக்கு முன்னாடி அண்ணன் சொன்ன மாதிரி எங்கேயோ இருந்து வந்தவர்கள் அவர்கள் முழு அவர்களைப் போலவே இருப்பார்கள். அப்ப இந்த எளிய தலைவன், நான் நல்லா உங்களுக்கு சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். இந்த ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை நம்ம இவ்வளவு தூரம் புகழ்ந்து பேசுகிறோம், இவ்வளவு தூரம் நம்ம மனசை விட்டு அதை பேசுறோம் இல்லைங்களா? இந்த சட்டத்தை நிறைவேற்றிவிட்டு, ஆளுநர் கையெழுத்து போடவில்லை, ஆளுநரினுடைய கையெழுத்து இல்லாமல் அந்த சட்டத்தை நிறைவேற்றுகிறார். இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு ச தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அது நடைபெற்று நடைபெற்றது. சட்டத்தை நிறைவேற்றிட்டு கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் வந்து இறங்குறாரு. நீங்க அந்த காணொலி இருக்கும் இளைஞர்கள் இருந்தால் நீங்கள் தேடி எடுத்து பாருங்க. அவரை ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்கிறார், சார் எவ்வளோ பிரச்சனை இருக்கு, நீட் தேர்வில் வந்து நீட் தேர்வு ரத்து பண்ண முடியலைங்கிறாங்க, வெறும் ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் நிறைவேற்றிட்டு நீங்க என்னமோ பெருசா பேசிக்கிறீங்க. இதே வார்த்தை கேட்டார், பெருசா பேசிக்கிறீங்க ஒரு முதலமைச்சரை பார்த்து. இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சரை கேட்க மாட்டார்கள், எந்த பத்திரிகையாளரும் கேட்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சருக்கு ஒரு பெரிய ஞானம் இருக்கிறது, பத்திரிகையாளர் கேட்பதற்கு முன்பே அவரால் பதில் சொல்ல முடியும். நீங்கள் அடுத்து கேட்க போகிற கேள்விக்கா என்றுதான் அவர் பேசுகிறார். எனவே அது ஒரு தனி. ஆனால் இப்படி முகத்துக்கு நேராக கேட்டார். ஒரு முதலமைச்சர் உடனடியாக என்ன பதில் சொன்னார் தெரியுமா? பெருசா ஏதோ பண்ணிட்டேன்னு நீங்க எப்படியெல்லாம் கேட்காதீங்க, இது என்ன எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் நீங்க காத்திருந்து பாருங்க, இந்த குழந்தைகளுக்கு ஏதோ ஒன்று பண்ணணுங்கிறதுக்காக பண்ணியிருக்கிறோம், இப்படியெல்லாம் நீங்க பேசலாமான்னு பத்திரிகையாளரை பார்த்து கேட்டுவிட்டு மற்ற கேள்விகளுக்கும் பதில் சொல்லிவிட்டு போனார்.
இங்கே கேட்டாலே அடிக்கிறானே, கேட்டா அடிச்ச காலம் போயிடுச்சு, முறைச்சாலே அடிப்பேங்கிறான், முறைச்சாலே தட்டுவேங்கிறான். புரியுதுங்களா? ரெண்டு தட்டு தட்ட சொன்னோங்கிறது அது என்ன எங்களுக்கு புரியல. ஆமா, ஆளுங்கட்சியாக இருக்கிற போது முறைச்சாலும் நீ தட்டலாம், என்ன வேணாலும் செய்யலாம், ஆளுங்கட்சியினுடைய அடிவரடிகள் கூட அதை செய்யலாம், அது வல்ல பிரச்சனை. ஆனால் ஒரு தலைவனுக்கு எப்போ ஒரு தலைவன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும்? செவிகைப்ப சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் என்கிறான் வள்ளுவன். விமர்சனத்தை பொறுத்துக்க முடியலன்னு என்னைய தலைவன் நீ? பக்கத்துல பஸ்ல நிக்கிறவன பலார்னு அறையிறையே நீ எப்படி தமிழ்நாட்டின் தலைவனாக முடியும் என்கிற கேள்வியை இன்றைய இளைஞர்கள் வைக்கலையே. இன்றைக்கு இளைஞர்களுக்கு நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய செய்தியே அதுதான். நம்ம ஏமாற்றுகிறான். நம்மிலிருந்து வந்த ஒருவர் ஒரு சாதாரண மனிதர், இவ்வளவு சாதனைகளை செய்தவர், அவர் எளியவராக இருக்கிறார் என்கிற ஒரே காரணத்திற்காக, அவர் எளிமையாக தெரிகிறார், நம்ம வீட்டில் இருக்கிற சித்தப்பா பெரியப்பா மாதிரி நம்மளோட ஐயன் மாதிரி இருக்கிறாருங்கிற ஒரே காரணத்துக்காக அவரை தலைவர் அல்ல என்று சொல்லி இவன் புறந்தள்ளி கொண்டே இருக்கிறான். நீங்கள் ஓடுகிற, நீங்கள் யார் பின்னால் நகர்ந்து போகிறீர்களோ, தயவு கூர்ந்து இளைஞர்களே ஒரு நிமிடம் நின்று அதை யோசிச்சு பாருங்க. நானெல்லாம் உங்க முன்னாடி ஓடணும்னு காட்டி அதை சொல்லிட்டே இருக்கிறேன். ஒரு நிமிஷம் நின்று யோசிச்சு பாருங்க. இருப்பது ஜனநாயகம். ஒரே ஒரு செய்தி தான். இரு கட்சி ஆட்சி முறைன்னு இருக்கு இல்லைங்களா? பல ஜனநாயக நாடுகள்ல ரெண்டு கட்சி தான் இருக்க முடியும், மூணாவது ஒரு கட்சி பிறக்கவே முடியாது. அப்படி ஒரு நிலை ஒருவேளை தமிழ்நாட்டில் இப்பொழுது இருந்தால் இன்றைக்கு மீதி இருக்கிற கட்சிக்காரர்கள் எல்லாம் எந்த கட்சியில இருப்பார்கள்? யோசிச்சு பாருங்க. திமுக அதிமுகங்கிறதான் நிலைமை என்று சொன்னால் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் எங்கே இருப்பார்கள்? மரியாதைக்குரிய விஜய் அவர்களின் கட்சியை சேர்ந்தவர்கள் எங்கே இருப்பார்கள்? விடுதலை சிறுத்தைகள் எங்கே இருப்பார்கள்? உட்கார்வதற்கு சீட்டாவது வேண்டும் இல்லையா? அதிமுகவில் தான் இருப்பார்கள். நீங்க யோசிச்சு பாருங்க. எல்லா கட்சியும் சொல்ற இடதுசாரிகள் எங்கே இருக்க முடியும்? தமிழ்நாட்டில் இடதுசாரிகள் யாரை ஆதரிக்க முடியும்? அப்ப அத்தனை பேருக்கும் எதிரானவர்களாக இருக்கிற திமுக சில பேருக்கு அதிகாரத்திலே உங்களுக்கு கொஞ்சம் நாங்கள் அப்படியே அந்த பங்கை கொடுத்து விடுகிறோம் என்கிற ஆசை வார்த்தை காட்டி கூட்டணியை சேர்த்துக் கொண்டு அதன் மூலமாக பணத்தை பெற்று அந்த பணத்தை கொண்டு போய் பத்திரிகையாளனுக்கு கொடுத்து இது ஒரு பெரிய ஒரு சர்க்கிள். இது இப்படியே இந்த பணத்தை வைத்து அதிகாரம், அதிகாரத்தை வைத்து பணம், அதை இதே மறுபடி மறுபடி இதை செய்து கொண்டிருக்கிற இந்த கட்சி இன்றைக்கும் இப்படி நின்று கொண்டிருக்கிற போது இந்த கட்சியை எதிர்த்து பிறந்த இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அன்றைய நாளிலேயே மரணித்து விடும் என்று சொல்லப்பட்ட இயக்கம், தொடங்கப்படுகிற போதே அழிந்து போய்விடும் என்று சொன்ன சொல்லப்பட்ட இயக்கம். ஆனால் ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளை கடந்து இந்த இயக்கம் இன்றைக்கு நடைபோடுகிறது என்கிறதை நினைக்கிற போது உண்மையிலேயே நான் சொல்லுகிறேன், வரலாறு ஒரு பெரும் தேவையை நம் கண் முன்னால் வைத்திருக்கிறது என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கிற இளைஞர்களுக்கு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இதுவரை புரிந்து கொள்ளாத இளைஞர்களுக்கு நான் சொல்லுகிற செய்தி, தயவு கூர்ந்து வரலாற்றை எந்த விதமான சார்புமின்றி ஒரு முறை படியுங்கள், அதை தெரிந்து கொள்ள முயற்சி செய்துங்கள். சாதாரண மனிதர்களிலே இருந்துதான் தலைவர்கள் உருவாவார்கள். அப்படி உருவாகி இருக்கிற தலைவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்பதை பார்த்துவிட்டு அதன் பிறகு உங்கள் பாதையை தேர்ந்தெடுத்துக் கொள்வதுதான் அரசியலிலே சரியாக இருக்கும். அதை செய்வதற்கு அந்த மாதிரியான ஒரு செய்தியை இந்த இளைஞர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு இது போன்ற கருத்தரங்கங்கள் வழிவகுத்து கொடுக்கும் என்று சொன்னால் இந்த கருத்தரங்கங்கள் அதனுடைய நோக்கத்திலே வெற்றி பெற்று விடுகின்றன. அதுதான் அதனுடைய வெற்றியாக இருக்கும். எனவே நாம் அந்த பரப்புரையை எடுத்துச் செல்வோம், நம்பிக்கையோடு இருப்போம். ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் அடுத்த ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழா கொண்டாடுகிற போது ஆளுங்கட்சியாகத்தான் கொண்டாடும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். அது நடக்கத்தான் போகிறது. தமிழ்நாட்டு மக்களினுடைய துயர் துடைக்கப்படத்தான் போகிறது என்பதை நம்பிக்கையோடு சொல்லி இந்த வாய்ப்பை கொடுத்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.